நாலாம் எண்ணில் பிறந்தவர்கள் வெற்றி பெற செய்ய வேண்டிய வழிபாடுகள், பரிகாரங்கள்.
நாலாம் தேதி இருபத்தி ரெண்டு பதிமூணு முப்பத்தி ஒன்று இதுல பிறந்தவங்களா ஃபோர். நாலாம் எண்காரர்கள் அரசியலுக்கு உகந்தவர், செல்போன் அடிமைகள். இந்த டீனேஜ் வரும்போது கண்டிப்பா கவனிச்சுக்கணும். ஏன்னா நண்பர்கள் சேர்க்கை, இன்ஸ்டா. அந்த நாலாம் எண்ணில் பிறந்தவர்கள் அவங்களோட குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எதையும் பிரம்மாண்டமாக செய்வது, தன்னுடைய சுகபோகத்திற்காக நிறைய கடன் வாங்குவது, இதெல்லாம் நாலாம். இவங்களுக்கு தலை சிறந்த பரிகாரம் பதிமூணு. இவர்களுக்கு புத்திர தோஷம், புத்திர சோகம் உண்டு. ஐயா, இவர்கள் மன நிம்மதியாக வாழவே முடியாது, வாழவே இல்லை. இவர்களெல்லாம் வியாதியை விலை கொடுத்து வாங்கக்கூடிய எண்காரர். இவங்களுக்கு உக்கர தெய்வங்கள் குறிப்பா பதிமூணாம் தேதி பிறந்தாலும் சரி, முப்பத்தி ஒன்னாம் தேதி பிறந்தாலும் சரி, திருவிடைமருதூர்ல பிரமகத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறது ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். என்னைக்கு போகணும்னு கேட்பாங்கல்ல ஒரு
கண்டிப்பா கேட்பாங்க. ஐயா சுகமே சொல்லுங்கய்யா.
ஐயா வணக்கம்.
நாலாம் எண்ணில் பிறந்தவர்கள் வெற்றி பெற செய்ய வேண்டிய வழிபாடுகள், பரிகாரங்கள் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாங்க ஐயா,
அவங்க குணநலன்கள் பேசுறப்ப அவங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனா வெற்றி பெறதுக்கு என்ன செய்யணும்னா யோசிப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சொல்லுங்க.
bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். நாலாம் எண், திசைகள் நான்கு, வேதம் நான்கு.
நான்கு.
இப்படி நாலாம் எண்ணுக்கு பவர் அதிகம். இவர்களை பொதுவாக நாளும் தெரிந்தவர்கள் என்று சொல்வார்கள்.
ம்
நாலாம் தேதி இருபத்தி ரெண்டு பதிமூணு முப்பத்தி ஒன்று, இதெல்லாம் நாலாம் நம்பர்.
ம் நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று.
ம் நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று, இதுல பிறந்தவங்களாம் ஃபோர்.
ம் சூப்பர். ம்
முதல்ல இவர்கள் உணவு பிரியர்கள்.
ம்
ரசம் சாப்பாட்டுக்கு கூட முறுக்கு வேணும், மிச்சர் வேணும்னு கேட்குறவங்கள இவங்க தான்.
ஓ ஓகே ஓகே. வடை வச்சு சாப்பிட்றது, மசால் வடை வச்சு சாப்பிட்றது.
ஸ்நாக்ஸ் பிரியர்கள்.
ம்
சாப்பாடு தான் உலகம்னு ஒரு ஜீவன் வாழுதுன்னு அது நாலாம் நம்பர் தான்.
ம்
ஒரு காலத்தில் உணவே இவர்களுக்கு எதிரியாக மாறிவிடும். ஸ்நாக்ஸு, ஃபுட்டுன்னு உணவு கட்டுப்பாடு இல்லாமல் போய் போய் வயிறு பிரச்சனை நிறைய வந்து சேர்ந்துடும். அதனால நாலாம் தேதியில நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒண்ணுல யாராவது பிறந்திருந்தா தயவு செஞ்சு உணவு கட்டுப்பாடுக்கு போய்க்குங்க.
ம் ம்
இல்லைன்னா உங்களை பெரிய தொந்தரவுக்கு கொண்டு வந்துடும். ஏன்னா இவர்கள்
பொரிச்ச கோழி சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி சாப்பிட்றாங்க. அது தீயில இருந்து வந்து பொரிச்ச கோழி.
வறுத்தது, பொரித்தது, ட்ரை ஐட்டம் அதெல்லாம் நிறைய சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்.
ஆ ம்
நான்வெஜ் பிரியர்களாகவும் இருப்பாங்க.
ம் ம்
அதிகமாக நான்வெஜ் சாப்பிட்றவங்க ரொம்ப பிரியமாக இருக்கும் நாலாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இவர்களெல்லாம் உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கிறது சரி. ஆனால் அறிவாளிகள், ஞானிகள், நாளும் தெரிந்தவர்கள், சிற்றின்ப பிரியர்கள்.
ம்
மத்தியானம் ஒரு மணி நேரம் தூங்குறேன், சாயங்காலம் ஃபோர் ஓ கிளாக் கரெக்டாக டீ வந்துடணும், அஞ்சு மணிக்கு ஒரு சின்ன ஸ்நாக்ஸு, ஒரு ஏழு மணிக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டு,
ம்
இரவு நேரம் ரொம்ப தூக்கம் முழிச்சிருக்கிறவங்களா நாலாம் நம்பர் தான்.
ம்.
செல்போன் அடிமைகள், செல்போன் பிரியர்கள் அல்ல, செல்போன் அடிமைகள்.
அடிமைகள். ம்.
இவங்க நண்பர்களோட ஜாலியா இருக்கணும், வெளியூர் பயணம், வெளிநாடு வெளிமாநிலம், ட்ரெயின், ஃப்ளைட்டு, காரு, இதெல்லாம் லக்ஸுரியஸான லைஃப். ஏன்னா ராகு இல்லையா நாலுங்கிறது, இந்த ராகுவோட குணம் அப்படியே இருக்கும்.
ம். ம். தனித்த நாளுக்கு.
ம் மொத்த நாளுக்கு இப்படித்தான்.
இல்ல மொத்த நாளுக்கே அப்படிதான். ம்.
இப்போ தனித்தனியா பார்த்துருவோம், நாலுன்னா இப்படித்தான் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் ரெண்டாவது இவங்களை திருப்திப்படுத்த முடியாது.
ம்.
அது சரியில்லை, இது சரியில்லை, ஒரு ஃபைனலுக்கே வரமாட்டாங்க சார்.
ம்.
அது எப்படி நல்லா இல்லையே, நீ சொன்னா நான் கேட்டுக்கணுமா, எனக்கு பிடிக்கலையே. அப்புறம் ஒரு ஃபோன் பேசும் கூட போது உட்காந்து பேச மாட்டாங்க, நடந்துக்கிட்டு ஓடிக்கிட்டே பேசினாதான் பிடிக்கும், பரபரப்பா இருக்கிறது.
ம். ம்.
இதெல்லாம் இவங்களுடைய குணம்.
ம்.
தன்னை பெருமையாக நினைக்கலைன்னா தூக்கம் வராது. இந்த டிராவல் பண்றதே சாப்பிட்றதுக்காக பண்ணுவாங்க.
ம்.
சினிமாவுக்கு போறதே வந்து இடைவேளையில வாங்கி சாப்பிடலைன்னா வாழ்ந்து பிரயோஜனம் இல்லைன்னு ஆயிருமோ அப்படின்னு வாங்கி சாப்பிட்றதுக்காகவே போவாங்க.
ம். அப்ப இவங்ககிட்ட கேட்கல எங்கெங்க நல்ல ஃபுட்டு கிடைக்கும்னு கேட்டா,
நாலாம் தேதி இவங்க பார்க்கறதே ஃபுட்டு வீடியோ தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம். ம்.
எந்த ஊர்ல யார் நல்லா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அதை இன்னைக்கு ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்னு அதை சாப்பிட்டுட்டு டெம்ட் ஆகி வீட்டில் வந்து உயிரை வாங்கிட்டு இருக்குது.
ம். ம்.
இன்னைக்கு இப்ப சிக்கன் எடுக்கிற இல்லைன்னா நடக்கிறதே வேற.
ம்.
இதெல்லாம் நாலாம் தேதி.
ம். ம்.
அப்ப இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கவனமா அமைதியா போனா நல்லது.
நிச்சயமா, நிச்சயமா.
இவங்களையெல்லாம் இந்த டீனேஜ் வரும்போது கண்டிப்பா கவனிச்சுக்கணும்.
ம்.
ஏன்னா நண்பர்கள் சேர்க்கை, இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம் போகிறது, தனியாக ஐடி ஓப்பன் பண்ணிக்கிறது, வேற ஐடி வச்சுட்டு இவங்க மறைமுகமாக செயல்படுறது, இதெல்லாம் அழகாக பண்ணும் இந்த ராகு.
ம்.
ஏன்னா ராகு தான் மாயாவி, மாயாஜாலத்திற்கானவன்.
ம்.
இவங்க என்ன நினைக்கிறாங்க என்ன பேசுறாங்கன்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
அப்படிதான் இருப்பாங்க. ஆனா ஒரு விஷயத்தை கேட்டீங்கன்னு வைங்க, தெரியும், தெரியறத எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சூப்பரா பேசுறது போர் நாலாம் எண் தான்.
ம்.
ஆனா இவங்களுக்கு எல்லா விஷயம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஒரு விஷயத்தை கேட்டீங்கன்னா சப்ஜெக்டா பேசக்கூடியது நாலாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு பிடிக்கும். இப்படித்தாங்க, இதாங்க ரூட்.
ம்.
ஒரு வழி கேட்குறீங்க, ஒரு ரூட் கேட்குறீங்க, நேராக வந்து லெஃப்ட் எடுத்து ஃபர்ஸ்ட் ரைட் எடுத்து ஒரு ரெண்டு பில்டிங் தள்ளி என் ஆஃபீஸ் இருக்குன்னு பர்ஃபெக்டாக அந்த அட்ரஸ் சொல்லுவாங்க.
அதுக்கே ஒரு ஸ்கில் செட் வேணுங்க. அந்த அட்ரஸ கரெக்டா சொல்றதுக்கு ஒரு ஸ்கில் செட் வேணும்.
ஆ ஆமாம், அந்த சொல்றதெல்லாம் நாலாம் எண். இவங்க பாருங்க, நிறைய எங்க போய் குடியிருந்தாங்கனாலும் ஒரு கார்னரு, ஒரு மூணு ரோடு ரெண்டு ரோடு ஜாயிண்ட் ஆகிற இடம், இப்படித்தான் குடியே இருக்க வைக்கும்.
ஓ!
ம்.
பக்கத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மரு, கரண்ட் மரம், கோழி பண்ணை, வேற மதம் சார்ந்த நபர்கள், ஏதாவது ஒன்று இருக்கும், இல்லாமல் இருக்காது.
இல்ல கோழி கடை, இறைச்சி கடைங்க, கோழி கடை இருக்குங்க. ம்.
இவங்களுக்கு அந்த நாலாம் எண்காரங்கள் இப்படிதான் வாழ்வாங்க. ஸ்கின் தொந்தரவு, பல் தொந்தரவு, அலர்ஜி, வயிறு பிரச்சனை, சுவாச கோளாறு, மன அமைதி கெடுறது, மனச்சிதறல்கள் ஏற்படுறது, தூக்கம் வர்றது. பதினஞ்சு நாளைக்கு கடவுளே ராமா சாமின்னு போவாங்க.
ம்.
பதினாறாவது நாள் அந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்க எல்லாம் போய் இன்னைக்கு ஒரு கை பாத்திரம்னு போறதெல்லாம் இந்த ஃபோர்
ம். ம். ம்.
மது இதுக்கெல்லாம் அடிமையாக்கிருங்க.
நாலாம் நம்பரா?
ஆமா, இந்த உலக சுகபோகங்கள் என்னன்னு ஒரு கை பாத்துருவோம்னா நாலாம் நம்பர்.
ம்.
இது எல்லாருமே இப்படி இருப்பாங்கன்னாலும் இல்லை, பொது பலன் இதுதான்.
நிச்சயம்.
இது எண்பது சதவீதம் கண்டிப்பா பொருந்தி வரும்.
ம்.
இல்லாதவங்களும் இருப்பாங்க.
இல்ல அவங்க வேற ஏதாவது அடிக்ஷன் ஆயிருப்பாங்க. ஏன்னா மொபைலுக்கு அடிக்ஷன் ஆயிர சொன்னீங்க இல்லையா?
ஆஹ் டீ சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, காஃபி சாப்பிட்றது.
ஆ, டீ சாப்பிடுறது, காஃபி சாப்பிடுறது, அந்த
ஒரு உணவு பழக்க வழக்கத்துக்கோ ஒரு ட்ரெஸ்ஸுக்காவது அடிமை பண்ணி விட்டுரும்.
ம்.
நல்ல ட்ரெஸ்ஸா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறது. இது எல்லாமே இவங்க இந்த பண்றது வேலை தான்.
ம்.
சரி, இப்போ நாலாம் நம்பர்ல மட்டும் பிறந்திருப்பாங்கல்ல, நாலு, அந்த நாலாம் எண்ணில் பிறந்தவர்கள் அவங்களோட குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எதையும் பிரம்மாண்டமாக செய்வது, இரவு நேரம் தூக்கம் முழிப்பது, நிறைய வந்து உணவுக்காக செலவிடுவது, தன்னை பெருமையாக நினைத்துக் கொள்வது, தன்னுடைய சுகபோகத்திற்காக நிறைய கடன் வாங்குவது, இதெல்லாம் நாலாம் நம்பர்.
பிறந்திருப்பாங்க. ஆமா. ம். ம்.
இப்படிதான் வாழ்வாங்க. நிறைய செலவு பண்ணுவாங்க. சேர்த்து வைக்கிற கெப்பாசிட்டி இந்த ஃபோருக்கு இல்லை.
ம்.
அடுத்தது பதிமூணு, அங்கதான் வந்து யார் வர்றாங்க? சூரியன் குரு ரெண்டும் இணைஞ்சு ராகுவா வருது.
ம். ம்.
இவர்களுக்கு புத்திர தோஷம், புத்திர சோகம் உண்டு.
பதிமூணு. ம்.
குளம், ஆமா, இல்வாழ்க்கையிலும் தொந்தரவு வரும், புத்திரர்களாலும் தொந்தரவு இருக்கு.
இல்வாழ்க்கையிலும் பெரிய இன்பம் இல்லை.
இவங்க வம்சாவளியில் யாருக்காவது இந்த பெராலிஸ் அது வர்றது, கேன்சர் மாதிரியான டிசீஸ் வர்றது வம்சாவளியில் இருந்திருக்கலாம்.
ம்.
இந்த வலிப்பு, சொரியாசிஸ், இந்த மாதிரி பொடுகு மாதிரி தோல் சார்ந்த வியாதிகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு.
ம்.
இதுக்காக பயந்துக்கூடாது யாரும்.
ம்.
வம்சாவளியில கூட இருந்திருக்கலாம், இல்லை லைவா கூட இருக்கலாம், இது வரலாம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ம்.
இவர்கள்லாம் போய் இந்த நாலாம் தேதி பிறந்தாங்க இல்லைங்க, இவங்களுக்கு தலை சிறந்த பரிகாரம் பத்ரகாளி, வாராகி, துர்கை
ஓ! ம். தனித்த நாள்ல பிறந்தவங்களுக்கு. ம்.
வழிபாடு சூப்பரா வேலை செய்யும்.
ம்.
இந்த பதிமூணாம் தேதி பிறந்திருப்பாங்க இல்லைங்க, ஆ சரபேஸ்வரர்
பதிமூணு. ஆமா, சூரியன் குரு. ம். ஓகே. அது எந்த டயத்துல வழிபடணும்லாம் இருக்கா? எப்பயுமே இஷ்ட தெய்வம் வச்சுக்கலாம்.
எப்ப வேணாலும் கும்பிடலாம்.
இவங்க இஷ்ட தெய்வமாவே சர்வேஸ்வரர் வச்சுக்கலாம். ஓகே.
சரபேஸ்வரர் சூப்பரா வேலை செய்யும், அவர்கள் போய் வழிபடலாம்.
ம். ம். நிச்சயமா.
இந்த பதிமூணே வந்து இந்த வெளிநாடுகள்ல எல்லாம் ஆகாத நம்பரை சொல்றாங்க.
ஆமா, அதுதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
ம் இந்த பதிமூணாம் நம்பர் வீடுன்னு வரும்.
பட் எப்படி கேட்கணும். படம் வந்துச்சு. பதிமூணாம் நம்பர் லிஃப்ட்ல இருக்காதுன்னுலாம் சில பேர் சொல்லியிருக்காங்க.
என்ன காரணம்னா என்னோட ஆய்வுல நான் சொல்லிடுறேன்.
ம்.
ஒன்னாம் நம்பர்னு அஞ்சு, அஞ்சாம் இடம் சூரியன் அஞ்சாம் இடம் தானே காலச்சக்கரத்துக்கு.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
மூணுன்னா குரு, காலச்சக்கரத்துக்கு ஒன்பது.
ம். ம்.
அப்ப அஞ்சு ஒன்பது புண்ணியத்தையும் பாக்கியத்தையும் லாக் பண்ணி இந்த நாலுங்கிற ராகு போய் ஜ சிம்மாசனம் போட்டு உட்காந்துக்குது.
ஓகே. கூட்டுறப்ப. ம்.
ஆஹ் அப்ப பாருங்க இவங்களுக்கு இந்த புண்ணியம் பாக்கியம். இந்த பதிமூணாம் தேதி பிறந்தவங்க நிறைய பேர் இதை பாருங்கயா, நிறைய திறமை இருக்கும், நிறைய உழைப்பு இருக்கும், ஜெயிக்கவே முடியாது.
நிச்சயமா. ஒருவேளை கெரியர்ல ஜெயிச்சிட்டாங்கன்னா ஃபேமிலி லைஃப் அஃபெக்ட் ஆயிடுது. இல்ல ஃபேமிலி லைஃப் அஃப நல்லா இருக்கு அப்படின்னா கெரியர்ல ஜெயிக்க முடியல.
ஆஹ் எதுவோ ஒண்ணு, ஆஹ் ஆமா, மைனஸ் ஏதாவது ஒண்ணு இலையோடிக்கிட்டே இருக்கும். இதை சொல்லுது. அடுத்தது இருபத்தி இரண்டு, இரண்டு சந்திரன்.
ம். ஒரு சந்திரனே தாங்க முடியாது.
சந்திரனும் சந்திரனும் சேர்ந்து ராகு.
ம்.
ஒரு நல்ல ஒரு டம்ளர் நிறைய பால், பசும்பால், அதுல ஒரு விஷப்பூச்சி ஊறுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி லைஃப் இவங்களுக்கு.
ம். ம்.
ஐயா இவர்கள் மன நிம்மதியாக வாழவே முடியாது, வாழவே இல்லை.
ம்.
போட்டு உலுக்கிக்கிட்டே இருக்கும். மன அழுத்தம், மன நிம்மதியின்மை இருந்துகிட்டே இருக்கும். இவர்களெல்லாம் வியாதியை விலை கொடுத்து வாங்கக்கூடிய எண்காரர்கள்.
ம். ம்.
உணவு பழக்க வழக்கமோ பேட் ஹேபிட்ஸோ மன அழுத்தத்தினாலேயோ விலை கொடுத்து வியாதி வாங்கிடுவாங்க. இந்த இருபத்தி ரெண்டு இவங்களுக்கு அம்மா அப்பா கூட சில நேரம் எதிரியா இருப்பாங்க.
ம். ம்.
இந்த இருபத்தி ரெண்டுல பிறந்தவங்க. அந்த இருபத்தி இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் இவங்களுக்கு உக்கர தெய்வங்கள், குறிப்பா அம்பாள் வடிவத்துல வாராகி, பிரத்யங்கரா, பத்ரகாளி, மகிஷாசுரவர்தினி, துர்க்கை, இந்த மாதிரி வதம் பண்ணக்கூடிய தெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும்.
ம். ம்.
இந்த இருபத்தி ரெண்டு இவர்கள் பாருங்க, வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் சென்று வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்கின்ற நபர்களாக நிறைய இருக்கிறாங்க.
ம்.
சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல போய் பிழைக்கிறவங்க நிறைய இருக்காங்க. அப்படி சொந்த ஊரை விட்டு வெளியில போனவங்க எல்லாம் சூப்பராகவும் இருக்காங்க.
ம்.
அவங்க சக்திக்கு சூப்பரா இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பலன்.
சூப்பர். ம். நிச்சயம் நிச்சயமாங்க.
அடுத்தது முப்பத்தி ஒன்று குருவும் சூரியனும் இணைந்து நாலாம் எண்ணாக வருது.
முப்பத்தி ஒண்ணு.
இவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை விஷயத்துல ப்ரமோஷன், முன்னேற்றம், இவங்கெல்லாம் வெளிநாடு வாழ்க்கை இருக்கு பாருங்க, அட்டகாசமா இருக்கும், சம்பாரிச்சு தள்ளிடுவாங்க, பிரமாதமா இருக்கும்.
ம். அமோகமா இருக்கும் உங்களுக்கு. ம்.
இவங்க எல்லாமே ஐயா பதிமூணாம் தேதி பிறந்தாலும் சரி, முப்பத்தி ஒன்னாம் தேதி பிறந்தாலும் சரி, இவர்கள் திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி வழிபாடு சூப்பரா கேட்கும்.
ம். ம். ம்.
அங்க இருக்கிற சிவன் வழிபாடு ரொம்ப பிரமாதமா கேட்கும். இவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் திருவிடைமருதூர்ல பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறது ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும்.
ம். ம்.
என்னைக்கு போகணும்னு கேட்பாங்கல்ல, ஒரு வியாழனோ அல்லது ஒரு சனியோ போங்க.
ம். கண்டிப்பா கேட்பாங்க. ம்.
காலையில ஆறு மணிக்கெல்லாம் இருக்கணும் திருவிடைமருதூர்ல.
ம்.
எட்டு மணிக்கு அந்த கவுண்டர் திறந்து டிக்கெட் கொடுப்பாங்க. எழுநூத்தி ஐம்பது ரூபாய்ன்னு நினைக்கிற கட்டணம்.
ம். ம்.
பிரம்மகத்தி தோஷம் முதல் பேட்ச்லேயே உட்காந்து பண்ணிட்டு வந்துருங்க.
ம்.
ஆனால் மைண்டு பெரிய ரிலீஃப் கிடைக்கும்.
ம்.
இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் பொதுவாகவே நாலாம் எண்காரர்கள் அரசியலுக்கு உகந்தது.
ம். வேணா ராப்பகலா உழைக்கிறது இருக்குல்ல.
ஆமாமா, அரசியலுக்கு உகந்தது.
ம்.
மக்கள் செல்வாக்கு இவர்களுக்கு நூறு சதவீதம் உண்டு.
ம்.
நண்பர்கள் செல்வாக்கு நூறு சதவீதம் உண்டு.
மாடு, விவசாயம், பெரிய பெரிய தோட்டம் துறவு, பெரிய பெரிய பங்களா வீடு, பெரிய பெரிய வாகனங்கள், லக்ஸுரியஸ் வாகனங்கள், வீடே வந்து பிரம்மாண்டமா கட்டணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் நாலாம் எண்.
சூப்பர் சூப்பர்.
இவர்களுக்கு அப்படித்தான் அமையும். அவர்கள் சக்தி எதுவோ அந்த சக்திக்கு தகுந்த பிரம்மாண்டம் கிடைத்தே தீரும் என்பதை நம் உறவுகளுக்கு இதன் மூலியமாக சொல்லிக்கொள்வோம்.
நிச்சயமா ஒன்றும் முன்னாடி கிடைக்கலாம், இல்லை பின்னாடி கிடைக்கலாம். காலம் கொஞ்சம் தாழ்த்து கிடைச்சாலும் கிடைச்சிரும் உங்களுக்கு.
பின்னாடி கிடைக்கும், கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க.
நிச்சயமாங்க, நிச்சயமா. நம்ம உறவுகள் நாலாம் தேதி பிறந்த நம்ம உறவுகள் நீங்க சொன்ன வழிபாட்டை பண்ணி வாழ்க்கையில் நிச்சயமா ஜெயிப்பாங்க.
கண்டிப்பா.
நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
நன்றி. வாழ்க வளர்க.